நண்பா, வாழ்க்கைங்கிறது ஒரு சாதாரண பயணம் இல்ல, அது ஒரு பிரம்மாண்டமான சினிமா. அந்த படத்துல நீ சும்மா வந்துட்டு போற ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் இல்ல, நீ தான் ஹீரோ. ஆனா இந்த ஹீரோ ஜெயிக்கணும்னா வெறும் சண்டை போட்டா மட்டும் பத்தாது, அவனுக்கு மைண்ட் கேம் தெரியணும். உன்னை சுத்தி நடக்கிற ஒவ்வொரு நகர்வையும், ஒவ்வொரு உறாவையும், ஒவ்வொரு போட்டியையும் உன்னால கணிக்க முடியணும். உன் தலைவிதியை நீயே எழுத போற பதினாறு உளவியல் அஸ்திரங்கள் இதோ. இது வெறும் பாடமில்ல, இதுதான் உன் வெற்றியின் திரைக்கதை. அங்கம் ஒன்று, அகத்தின் நெருப்பு. உன்னை நீயே செதுக்கு. தன்னம்பிக்கை எனும் கவச குண்டலம். வாழ்க்கை உன்னை பல முறை கீழே தள்ளும், மண்ணை கவ்வ வைக்கும். உன் பாக்கெட்ல காசு இல்லாதப்போ உன் சொந்த நிழல் கூட உன்னை விட்டு விலகும். அந்த இருட்டு நேரத்துல உனக்குள்ள ஒரு தீ எரியணும், அதுதான் தன்னம்பிக்கை. உலகம் உன்னை பார்த்து நீ தோத்துட்டேன்னு சொல்லும், ஆனா நீ கண்ணாடிய பார்த்து கதை இன்னும் முடியல, ஏன்னா நான் இன்னும் ஜெயிக்கலன்னு சொல்லணும். உன் நம்பிக்கை தான் உன் கிரீடம், அதை எவன் காலடியிலும் வைக்காத. கோபம் எனும் தற்கொலை. கோபம் அது எதிரி உன்னை வைக்கணும் மிகப்பெரிய பொறி. உன்னை பலவீனப்படுத்த நினைக்கிறவன் முதல்ல உன் கோபத்தை தூண்டுவான். நீ கத்துனா நீ ஒரு பொம்மை, நூலை கையில வச்சிருக்கவன் அவன். அந்த நேரத்துல ஒரு அமைதி காப்பிய, அதுதான் உண்மையான வீரம். வார்த்தைய கொட்டாத, உன் கோபத்தை உள்ளுக்குள்ள ஒரு எரிபொருளா மாத்து, செயல்ல காட்டு. அவன் பயந்து நடுங்கிற அளவுக்கு உன் வெற்றி சத்தம் போடட்டும். லேசர் கூர்மை, ஸ்டே கான்சென்ட்ரேட்டட். சூரிய ஒளி எல்லா இடத்துலயும் படுது, ஆனா அது எதையும் எரிக்காது. அதே ஒளியை ஒரு லேசர் லென்ஸ் வழியா குவிச்சா அது இரும்பையா அறுக்கும். உன் கவனம் செதறனா நீ வெறும் டார்ச் லைட்டு. உன் கவனத்தை குவிச்சா நீ ஒரு லேசர். பத்து இடத்துல பள்ளம் தோண்டாத, ஒரே இடத்துல ஆழமா தோண்டு, அங்குதான் புதையல் இருக்கு. சிதறாத கவனம், அதுதான் வெற்றியின் ரகசியம். புலியின் நிதானம், த காம் ரஷ். மான பாரு, சின்ன சத்தம் கேட்டாலும் பதறி ஓடும். ஆனா புலிய பாரு, வேட்டையாடும் போது கூட அது மூச்சு காத்து சத்தம் வராது. அவசரப்படுறவன் தடுக்கி விழுவான், நிதானமா திட்டமிடுறவன் தான் இலக்கு அடைவான். ஆபீஸோ தொழிலோ பதட்டத்தை குப்பையில போடு. ஒரு ராஜாவோட நடையில வேகம் இருக்காது, கம்பீரம் தான் இருக்கும். அந்த நிதானம் தான் உன்னை தலைவனாக்கும். பகுதி இரண்டு, ராஜதந்திரம். ஆடுகளம் உன் கையில். புகையை உருவாக்கு. உன் மனசுங்கிறது ஒரு பூட்டப்பட்ட அறை, அதோட சாவி யார்கிட்டயும் இருக்கக்கூடாது. நீ என்ன நினைக்கிற, அடுத்தது என்ன செய்ய போறன்னு உன் எதிரிக்கு தெரிஞ்சா அவன் உன்னை வீழ்த்திடுவான். உன் முகத்துல ஒரு சிரிப்பு, மனசுல ஒரு கணக்கு, இதுதான் ஃபார்முலா. இவன் என்ன பண்ணுவான்னு உலகம் பார்த்து உன்னை குழம்பணும். அந்த மர்மந்தான் உன் மீதான ஈர்ப்பை உருவாக்கும். இடி முழக்கம் வேண்டாம், மின்னல் தாக்குதல் போதும். உன்னை மட்டம் தட்டுறவங்கிட்ட நின்னு நியாயம் பேசாத. கழுதுகிட்ட சங்கீதம் பாடுனா நேரம்தான் வீணாகும். உன் தரத்தை வார்த்தையில காட்டாத, வளர்ச்சியில காட்டு. நீ அமைதியா தேய்ச்சிக்கிட்டு போய்கிட்டே இரு. உன் வளர்ச்சியை பார்த்து அவன் வயிறு எரியணும். அதுதான் அவனுக்கு நீ கொடுக்கிற மிகப்பெரிய தண்டனை. மௌனத்தின் வலிமை, மைண்ட் your words. அதிகமா பேசுறவன் அவன் அறியாமலே அவனோட பலவீனத்தை கொட்டிடுவான். நீ அமைதியா இருந்து பாரு, எதிராளி தப்பு தப்பா பேசி மாட்டிக்குவான். கம்மியா பேசுறவனுக்கு வார்த்தைக்கு தான் விலை மதிப்பு அதிகம். நீ வாயை திறந்தா ஒரு அர்த்தம் இருக்கணும், மத்தவங்க காது கொடுத்து கேட்கணும். மத்த நேரம் உன் கண்கள் மட்டும் பேசட்டும்.
புத்திசாலி முட்டாள். Play yourself dumb. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறவன் கத்துக்கிற வாய்ப்பு இழக்கிறான். சில சமயம் எதிரியாளி ஜெயிக்க வைக்கணும். அப்பதான் அவன் தன்னோட ரகசியங்களை உளருவான். எனக்கு ஒண்ணுமே தெரியாத பாஸ்ன்னு நீ சொல்லும்போது அவன் கர்வத்துல எல்லாத்தையும் கக்கிடுவான். அவன் ஈகோவை தடவி கொடுத்து உனக்கு தேவையானதை எடுத்துக்கோ. இது ஒரு கலை. சுமைகளை ஏக்காதே. Avoid unnecessary commitments. அடுத்தவன் பாவத்தை நீ சுமக்காத. நோ சொல்ல கத்துக்கோ. தேவையில்லாத வாக்குறுதிகள் உன்னோட கழுத்தை நெரிக்கிற கயிறு மாதிரி. உன் நேரம், உன் ஆற்றல், இது ரெண்டும் உனக்கானது. அதை தகுதியான இடத்துல மட்டும் முதலீடு பண்ணு. இரக்கம் படு, ஆனா ஏமாளி ஆகாத. பகுதி மூன்று, கூட்டாளிகளின் சக்கரவியூகம். அதிகாரத்தை பிடி, எதிரியே ஏணிப்படி. Hire your enemies. நண்பனோட எதிரியை நம்பு. ஏன்னா நண்பன் உன்னை சந்தோஷப்படுத்த பொய் சொல்லுவான். ஆனா எதிரி மட்டும்தான் உன் குறைய முகத்துக்கு நேரா சொல்லுவான். அந்த குறைய திருத்திக்கிட்டா நீ வைரம் மாதிரி ஜொலிப்ப. உன் வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறவங்களே உன் வளர்ச்சிக்கு ஏணியா மாத்துறது தான் உச்சகட்ட ராஜதந்திரம். சூரியனுக்கு முன் தீப்பந்தம் எதுக்கு? Support your superiors. வானத்துல சூரியன் இருக்கும்போது மெழுகுவத்தி ஏத்து வச்சா அது கண்ணுக்கே தெரியாது. உனக்கு மேல இருக்கிற அதிகாரி அல்லது குரு அவங்கள ஈகோவை சீண்டாத, அவங்க வெளிச்சத்தை மறைக்காத. அவங்கள முன்ன வச்சு நீ அவங்க நிழல்ல வளர்ந்துக்கோ. காலம் வரும், அப்ப நீ சூரியனா மாறு. அது வரைக்கும் பொறுமையாரு. பெரிய மரத்தின் வேர், த ஜயண்ட் ஷேடோ. ஒரு புது காட்டுக்குள்ள போகும்போது ஒத்தையடி பாதையில போறதை விட யானை போன பாதையில போறது பாதுகாப்பு. அனுபவசாலிகள், ஜாம்பவான்கள் கூட சேர்ந்து நில்லு. அவங்க கிட்ட இருந்து வித்தையை கத்துக்கோ. அவங்க தோள்மேல ஏறி நின்னு உலகத்தை பாரு. அவங்க பலம் உனக்கு கவசமா மாறும். பகுதி நான்கு, முகுடம் சூடும் தருணம். நீதான் ராஜா. கழுதையா இருக்காத. Stand above hard work. மூட்டை சுமக்கிற கழுதையா இருக்காத, அந்த மூட்டையை விக்கிற வியாபாரியா ஆகு. வியர்வை சிந்துறது மட்டும் முக்கியம் இல்ல, விவேகமா சிந்துறது தான் முக்கியம். உன் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்காத இடத்துல ஒரு நிமிஷம் கூட இருக்காத. ஸ்மார்ட் ஒர்க், அதுதான் இன்றைய உலகின் மந்திரம். உலகம் ஒரு சந்தை. Recognise that people are selfish. இந்த உலகத்துல சுயநலம் இல்லாத மனுஷனே இல்ல. எனக்கு என்ன கிடைக்கும்னு தான் எல்லாரும் யோசிப்பாங்க. இதை நீ புரிஞ்சுக்கிட்டுனா யாரை நினைச்சும் வருத்தப்பட மாட்ட. நீயும் உனக்கான தேவையை பூர்த்தி செஞ்சுக்கோ. இதுல தப்பே இல்ல. இதுதான் இயற்கை நீதி. மாயாஜாலக்காரன், எஃபர்ட்லெஸ் அச்சீவ்மெண்ட். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டங்கிற ரத்தக்கரைய யாருக்கிட்டையும் காட்டாத. மேடையில் ஆடுற நடன கலைஞனை பாரு. கால் வலிக்கும், ஆனா முகத்துல சிரிப்பு மாறாது. உன் வெற்றியை பார்க்கும்போது இவன் பிறக்கும் போதே வெற்றியாளன் போலன்னு ஊர் பேசணும். அந்த கெத்து தான் உனக்கான பிராண்ட். ராஜ வாழ்க்கை, கால்குலேட்டட் வேல்யூ. உனக்குன்னு ஒரு தரம் இருக்கு. மலிவான விஷயத்துல மனசை செலுத்தாத. உனக்காக செலவு பண்ண யோசிக்காத. நீ ஒன்ன கொண்டாடினாதான் இந்த உலகம் ஒன்ன கொண்டாடும். நீ ஒரு ராஜா. அதுக்கேத்த மாதிரி உன் பழக்க வழக்கங்களை வச்சுக்கோ. இந்த பதினாறு விதிகளும் வெறும் வார்த்தைகள் இல்ல நண்பா. இது உன் வாழ்க்கை மாக்க போற ஆயுதங்கள். இப்ப பேனா உன் கையில இருக்கு. நீ ஒரு வேடிக்கை பார்க்கறவன் கிடையாது. இந்த கதையின் கதாநாயகன் நீ. எழுந்து வா, உன் வெற்றி காவியத்தை எழுத ஆரம்பி. Lights, camera, action.